Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையாக சூப்பரான ஒரு ரசம் செய்ய போகிறோம். நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நிறைய ரச வகைகள் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஐம்பது பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரசம் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒவ்வொரு அளவுகளுமே கரெக்டாக கிராம் கணக்கில் சொல்லி நம்ம ரசம் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டுங்களில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரும், அதுக்கு வந்து நம்ம வீட்டில் ரசம் இதெல்லாம் செய்வோம். ரசம் சாம்பாரோ ஏதோ ஒன்று செஞ்சிட்ருப்போம். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த ரசம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நூற்றம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து போட்டு பிசைஞ்சிடலாம். நான் வந்து ஒரு சில நேரம் தக்காளியில் வந்து புழு இருக்குமா, அதனால தான் வெட்டி பார்த்து வெட்டி பார்த்து போடுறேன்.
இதில் உப்பு போட்டுக்கலாம்.
இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம் இல்லை அஸ்மா, கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். அப்போ சீக்கிரமாக கரையும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக கரையும்.
ம் சரி பாருங்க, புளி தக்காளி நல்லா கரைச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு தட்டி விட்டுடலாம். ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சீரகம் இருபது கிராம் சேர்த்துடலாம். அடுத்து பூண்டு ஐம்பது கிராம். இதை வந்து பவுட்ரு பண்ணிடலாம். ரசத்துக்கு வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம். அது கூடவே ஒரு ஏழு எட்டு வரமிளகா இருக்கும், அதையும் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு தாளித்து விட்டுறலாம். அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் ஒரு ஒரு ஸ்பூன். பாத்திரம் குட்டியாக இருக்குது, அதனால் பெரிய பாத்திரத்தில் மாட்டிட்டேன். அடுத்து கருவேப்பிலை. இப்போ தாளித்து விட்ருவோம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே இப்போ இதெல்லாம் சேர்த்துருவோம். அடுத்து புளியும் தக்காளியும் கரைச்சிருந்தாலே அதை ஊற்றிடலாம். அடுத்து புளிப்பெல்லாம் சரி பார்த்து தண்ணி. அடுத்து நம்ம தக்காளி கரைக்கிறப்போ உப்பு சேர்த்தோம், பத்தலை, அதனால இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிடலாம். தூவிட்டு கலந்து விட்டுருவோம். உப்பு புளிப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கோங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதான். நல்லா நுரக்கட்டி வரட்டும், நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், ரசம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ஐம்பது பேர் அளவுக்கு நீங்கள் ரசம் செய்யணும் அப்படின்னா இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் செய்கிறதுக்கு. நான் அதனால தான் உங்களுக்கு கிராம் கணக்கில் சொல்லியிருக்கேன், நீங்கள் உங்களுக்கு செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ரசம் எப்படி பத்தும் அப்படின்லாம் நினச்சிக்க யோசிக்காதீங்க. இது தாராளமாக ஐம்பது பேருக்கு மேலேயே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து ரசம் வந்து ஒரு கரண்டி தான் ஊற்றிப்போம். கடைசியில் சாப்பிட்றப்போ கொஞ்சம் ரசம் தான் ஊற்றிக்குவோம். அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து நிறைய ஊற்றுவாங்க, ஒரு சிலர் வந்து ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதே போல் செஞ்சுக்கோங்க. சூப்பரான ஒரு ரசம் ரெடி. இப்போ இறக்கி வச்சிடலாம்.